ஓகே பார்த்துருங்களா, ராதிகா பார்த்து பேசுமே வந்துட்டு ராதிகா கன்வின்ஸ் ஆகிற மாதிரி தெரியல. நீங்களே தனியாக இருந்து போய் எவ்வளோ போராடி ஜெயிச்சிருக்கீங்க, உங்களை ரோல் மாடலாக எடுத்துகிட்டு நானும் அதே மாதிரி ஜெயிச்சு காட்டுறேன் அப்படின்னு சொல்ல, சரிங்க சரி எப்படியோ ஒன்று இருங்க, ஆனால் என் ஃப்ரெண்டை பார்க்கணும் தான் வந்தேன், அவங்க நல்லா இருந்தால் தான் எனக்கும் நல்லா இருக்கும், அவங்க என்ன நான் ரொம்ப கஷ்டப்பட்ட காலத்துலலாம் ரொம்ப ஹெல்ப் பண்ணியிருக்காங்க, அந்த நன்றியை வந்து நான் என்றைக்கும் மறக்க மாட்டேன், நானே அவங்கள ரோல் மாடலை வச்சு தான் நான் இவ்வளோ தூரத்துக்கு முன்னே இருக்கேன், நான் முன்னேறும் போது நீங்கள் முன்னேற முடியாதா, நீங்களும் முன்னேறலாம், தைரியமாக இருங்க, தைரியத்தை மட்டும் கைவிட்டுறாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பாக்கி அவங்க கிளம்பி வீட்டுக்கு வந்துட்டாங்க. இங்கே வீட்டில் பார்த்தீங்கன்னா கோபி வந்துட்டு ராதிகா போன நினைச்சிட்டு பார்த்தீங்கன்னா எசனமாக என்னமே சாப்பிடாம உட்காந்துட்டு இருக்காங்க. இதனால பார்த்தீங்கன்னா ஈஸ்வரி மனசுமே ரொம்ப கஷ்டப்படுது. எப்படி கலகலன்னு பேசிட்டு சந்தோஷமாக இருந்தவனா இப்படி ஒன்றுமே இல்லாத பண்ணிட்டு போயிட்டாலே, இவ இருந்தாலும் பிரச்சனை தான், இவ இல்லாட்டி போனாலும் பிரச்சனை தான், என்ன பண்ணலாம், கோபியை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அவள் மனம் நினப்பே வராத மாதிரி மாற்றி அவளை சந்தோஷமாக இருக்க வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஈஸ்வரியும் எவ்வளோ முயற்சி பண்ணுறாங்க, எவ்வளோ ஆறுதல் சொல்லியும் அவள் கோபி வந்து கேட்குற மாதிரி இல்லை. ஏன்டா அவள் போயிட்டும் போயினே இருந்துட்டு போறா, அவளை பற்றி ஏன்டா நீ நினச்சிட்டு இருக்க, மறக்கிறது கஷ்டம் தான், ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக மறந்துடு, இனிமேல் உனக்கு இதுதான் ரியாலிட்டி, இனிமேல் உன் பசங்களோட நீ இங்கே சந்தோஷமாக இரு, நாங்கள்லாம் இருக்கோம் உனக்கு துணை அப்படின்னு சொல்ல, சரிம்மா சரிம்மா, ஆனால் இருந்தாலுமே அவள் விட்டு போனது எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்கா அப்படின்னு சொல்ல, சரி சரி அது கொஞ்ச நாளைக்கு தான் மனசு கஷ்டமாக இருக்கும், போக போக சரியாயிரும், அவளவே நினச்சி நினச்சிட்டு இருக்காத, உன் ஒர்க்கில் கான்சன்ட்ரேஷன் பண்ணி பாரு, நினப்பெல்லாம் போயிடும் அப்படின்னு சொல்ல, சரிம்மா நான் பார்த்துட்டு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா திருப்பி பழைய மாதிரி உம்முனே உக்காந்துட்டு இருக்காரு. சரி இப்படியே சரி விட்டா இவனை சரிப்பட்டு வராது, இவனை எதனா என்டர்டைன்மெண்ட் பண்ணிட்டுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்துட்டு பாக்கியோட பையன் ஸ்டூடிக்கு போகலான்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ரெடி ஆகுறாங்க. ஆனால் இருந்தாலுமே வந்து கோபி வரதுன்னு சொல்லிடுறாரு. நான் இங்கேயே இருக்கேன், நான் எதுவும் எதுக்கும் வரல, எனக்கு கொஞ்சம் தனியாக விடுங்க, நான் கொஞ்சம் டிஸ்டர்பாக இருக்கேன் அப்படின்னு சொல்ல, சரின்னு சொல்லிட்டு எல்லாருமே விட்டுறாங்க. யார் எது கூட்டாலுமே வந்துட்டு யார் சிரிச்சு பேசாமல் வந்துட்டு கோபி பேசுகிற மாதிரி எல்லாம் அமைதியாகவே இருக்காரு. இதனால் ஈஸ்வரி மனசு பார்த்தீங்கன்னா ரொம்பவே அழுதுட்டு இருக்காங்க. என்னடா இந்த பையன் இப்படி இருக்கானே, எப்படி என் பையன் இருந்தால் அவனை இப்படி பண்ணிட்டாலே அவளை சும்மா விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஃபோன் பண்ணி பார்க்குற பார்த்தீங்கன்னா திட்டுறாங்க. ராதிகாவுமே வந்துட்டு நான் தான் அவனை விட்டு வந்துட்டோம்ல, அப்படி இருந்தும் நீங்கள் ஏன் என்னை திருப்பி திருப்பி தொல்லை பண்ணிட்டு இருக்கீங்க, உங்கள் மகன் உங்கள் கூட இருந்தால் தான் சந்தோஷமாக இருக்கும்னு சொன்னீங்கல்ல, அதனால் இனிமேல் நீங்களே பார்த்துக்கோங்க, நான் இனிமேல் அவன் வாழ்க்கையில் இல்லை அப்படின்னு நினச்சிக்கோங்க அப்படின்னு சொல்ல, சரி ஆனால் நீ விட்டு போனதுனால அவன் வருத்தப்பட்டு இருக்கான், அவனை என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்ல, அது உங்கள் கஷ்டம் எனக்கு ஒன்றும் தெரியாது அப்படின்னு சொல்ல, சரி சரி நான் பார்த்துறேன், ஆனால் இன்னொரு முறை அவன் வாழ்க்கையில் வந்தானா அவ்வளோதான், நடக்கிறதே வேறு அப்படின்னு சொல்ல, நான் இனிமேல் வரமாட்டேன், நீங்களாச்சும் உங்கள் ஆனாச்சுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ராதிகா அமைதியாக விலகிடுறாங்க. இப்படி தான் வரப்போகிற எபிசோடு வந்து போகுது. அடுத்து என்ன நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக நடக்க போகுதுன்றதை நான் அடுத்தடுத்து சொல்கிறேன். மேலே இது பண்ண வீடியோக்கள் தொடர்ந்து பார்க்க மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க, கூட பெல் பட்டன் அழுத்துங்க, அப்போ தான் நான் அப்புறம் ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you.